natrinai padal. குறிஞ்சிகரலான் கொல்லோ பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தோழி சிறைப்புறமாக தலைமகட்குச் சொல்லுவாளாய் தலைமகன் கேட்பச் சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள் தலைமகன். என் எனப்படுமோ தோழி மின்னு வசிபு அதிர் குரல் எழிலி முதிர் கடன் தீ கண் தூர்பு விரிந்த கனை இருள் நடுநாள் பண்பு இல் ஆர் இடை வரூஉம் நம் திறத்து அருளான்கொல்லோ தானே கானவன் சிறுபுறம் கடுக்கும் பெரும் கை வேடம் வெறி கொள் சாபத்து எரி கணை வெரீ அழுந்துபட விடரகத்து இயம்பும் எழுந்து வீழ் அருவிய மலை கிழவோனு. தோழி கானகத்து வாழும் வேட்டுவனது முதுகுபோன்ற பெரிய துதிக்கையையுடைய களிற்றியானை அச்சங்கொண்ட வில்லினின்று எய்யுங்கணைக்கு அஞ்சி ஓசையானது மலைப்பிளப்பின் ஆழத்தே சென்று மோதுமாறு பிளிற்றா நிற்கும் குதித்து விழுகின்ற அருவியையுடைய மலைக்குரிய நங்காதலன் மின்னலாலே இருளைப் பிளந்து கொண்டு முழங்குகின்ற குரலையுடைய மேகம் தான் சூன்முதிர்த்த லுடைமையால் அக்கடன் தீருமாறு கண்ணொளி மறையும்படி பார்த்தலினாலே செறிந்த இருளையுடைய நடுயாமத்தில் இயல்பு இல்லாத அரிய வழியில் வந்து எம்மாட்டு அருளுதல் செய்யானோ இப்பொழுது அவன் வந்து தலையளி செய்யாதிருத்தற்குக் காரணந்தான் என்னென்று சொல்லப்படுமோ? natrinai padal தலைவியின் ஏக்கத்தை வெளிப்படுத்துகிறது. தோழியிடம் மின்னல் வெட்டி இடியுடன் மழை கொட்டும் நடு இரவில் கொடிய காட்டு வழியில் வரும் தன் காதலன் கானக வேடனின் யானையைப் போல கணைக்கு அஞ்சி ஒளியும் மலையின் தலைவன் ஏன் இன்னும் வரவில்லை என வினவுகிறாள். அவன் இரக்கம் கொண்டு வருவானா அல்லது வராமல் இருக்க என்ன காரணம் என்று அறியாது தவிக்கிறாள். காதலனின் வருகைக்காக தலைவி ஏங்கும் தவிப்பை இப்பாடல் சித்தரிக்கிறது.